பசிபிக் பெருங்கடலில் இருக்கும் ஈஸ்டர் தீவுகளில் நிலத்திலிருந்து வானை நோக்கி நிமிர்ந்து நிற்கும் பெரும் பாறை தலைகள் உலகையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. மொய் எனப்படும் இந்த சிலைகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஒவ்வொன்றும் சுமார் 13 அடி உயரமும் 14 டன் எடையும் கொண்டது. ஆனால் அவை எவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டு பல கிலோமீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்டன என்பது இன்னும் மர்மமாகத்தான் இருக்கிறது. அந்த தீவுகளில் இயந்திரங்கள் அல்லது உயிரிழப்பு காட்டக்கூடிய ஆதாரங்கள் கூட இல்லை. சிலர் இந்த சிலைகள் முன்னொரு நாகரிகத்தின் தெய்வங்களை பிரதிபலிக்கின்றன எனவும், மற்றவர்கள் விண்வெளியினரின் உருவங்களை பிரதிபலிக்கின்றன எனவும் கூறுகிறார்கள். அதை போல மொய் சிலைகள் நிலத்தில் அடியிலே முழு உடல் இருப்பதாகவும் மேலே தலை மட்டும் தெரிகிறது என்பதும் சமீபத்திய ஆய்வுகளால் தெரிய வந்திருக்கிறது. இந்த தீவுகள் எப்படி அமைந்தன, அந்த மக்கள் யார், எங்கே சென்றார்கள் என்பது இன்னும் தீராத வரலாற்று புதிராகவே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.